எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், இவர்தான், இவர்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு என் குடும்பத்திலையும் சமாதானம் இல்லை, வெளியிலையும் சமாதானம் இல்லை, வேலை ஸ்தலத்துலேயும் சமாதானம் இல்லை, வீட்லேயும் சமாதானம் இல்லை, வியாபார ஸ்தலத்துலேயும் எனக்கு சமாதானம் இல்லை, எங்கே போனாலும் எனக்கு சமாதானமே இல்லை, ஒரு நிம்மதியே எனக்கு இல்லை. புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பாடு வந்ததுனால வீட்டில் சமாதானமே எனக்கு இல்லை, கணவன் மனைவிகளை சமாதானம் இல்லை, பெற்றோர் பிள்ளைகளை சமாதானம் இல்லை. பாருங்க, நீ எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி சமாதானத்தை கெடுத்து போடுறான் பிசாசு. பாடுகளை பிரச்சனைகளை அள்ளி கொண்டு மனிதர்கள் பிசாசு போடும் பொழுது குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷத்தை இழந்து நிறைய குடும்பங்கள் பாருங்கள் செபிக்க மறந்து தேவனுடைய பிரசன்னத்தில் வழி விலகி ஓடி போய் பாருங்க. நிறைய பாடுகள் துன்பங்கள் அனுபவித்துக் கொண்டு இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து அந்த வசனத்தை சொல்கிறாரு, உன் சமாதானம் நதியை போல இருக்கும். ஹல்லேலூயா. நதியை போல இருக்குமா பாருங்க. அன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்டால் சொல்லுங்கள், நதியை போல் எங்கே சமாதானம் இருக்குது? நதியை போல் பாடு தான் இருக்குது, நதியை போல் உபத்திரவம் தான் இருக்குது, நதியை போல் சொல்ல முடியாத பாடு தான் இருக்குதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் வசனம் சொல்லுது நதியை போல. ஹல்லேலூயா. நதியை போல சமாதானம் அவங்க வீட்டில் புரண்டு வரும் பாருங்க. ஹல்லேலூயா. நம்ம தான் சமாதானத்தை என்ன செய்யணும்? ஒன்று பாருங்கள், கணவன் ஆமென் கோபக்காராக இருந்தால் மனைவி சாந்தமாக போனால் வீட்டில் சமாதானம். இல்லை மனைவி சரியில்லை, பிள்ளை சரியில்லை, யாராவது ஒரு பாருங்கள் அதை தாங்கி சகிச்சு போனால் வீட்டில் சமாதானம் பாருங்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கி சமாதானம் சமாதானம்னு சொல்லி நம்ம புலம்புறோம் பாருங்கள். நம்ம விட்டு கொடுத்தாலே ஒரு சமாதானம் வந்துடும் பாருங்கள். வீட்டில் வார்த்தையை குறைச்சாலே சமாதானம் வந்துடும். எந்த இடத்துல பாருங்கள் அமைதியாக இருக்குமோ அந்த இடத்துல அமைதியாக இருந்தால் சமாதானம் வந்துடும் பாருங்கள். ஹல்லேலூயா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கி நம்ம தான் என்ன செய்யணும்? சமாதானம் பண்ணணும் பாருங்கள். ஏன்னா அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு. சுபல தர கத்து ரவிக்கரபா. ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், அவர் சமாதான பிரபு என்ன நிறைய வார்த்தை இருக்குது. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். அவர் சமாதான பிரபு பாருங்க. வீட்டில் சமாதானம் இல்லைன்னு சொன்னால் சமாதான பிரபு ஸ்தோத்திரம், சமாதான பிரபு ஸ்தோத்திரம், சமாதான பிரபு ஸ்தோத்திரம், சமாதான பிரபு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. உங்கள் வீட்டில் சமாதான பிரபு இறங்கி வருவார். என்ன பிரச்சனை பாடினாலும் பாருங்க, அதை தாங்கி சகிச்சு பொறுத்து ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து, அல்ல இல்லை நீ இப்படி இருக்கியா, சரி நான் இப்படி இருந்துக்கிட்டேன் பாருங்கள். அப்படி விட்டு கொடுத்து போகும்போது தான் பாருங்கள் வீட்டில் சமாதானம் இருக்கும் பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள் நம்ம சமாதானம் பாருங்கள், கேட்டால் ஒரு வீட்லேயுமே சமாதானம் இல்லைன்னு சொல்ல முடியும். சமாதானம் இல்லை பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் வேதவசனம் அழகாக சொல்லுது, ஷபலபதி கது ரிபிகரபா. ஏசாயா 53:5 நம்ம பார்க்கும் பொழுது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நம்ம குடும்பத்துக்கு நமக்கு சமாதானத்தை உண்டு போன ஆக்கினை அவர் மேல் வந்துச்சான் பாருங்க. நீ தைரியமா சொல்லுங்க, நான் என் குடும்பம் சமாதானம் இருக்க முடியாது. ஆமென். ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஹல்லேலூயா. வார்த்தையை அறிக்கிடுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பாருங்க, கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை, அடிக்கடி என்கிட்ட போன் போட்டு எனக்கு செபிப்பா, அக்கா எனக்கு செபிங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் சண்டையாக இருக்குது, நீ எதையுமே கண்டுக்கிடாதம்மா. ஹல்லேலூயா. அவங்க ஏதாவது பேசுகிற நீ அமைதியாக இரு. ஹல்லேலூயா. அது பெரு சமாதானமாக இருக்கும் பொழுது இப்படிலாம் நீங்கள் பேசுகிற சொல்லி என்ன செய்யணும், சாதாரணமாக சொல்லி அந்த சண்டையை என்ன செய்யணும், அப்படியே அமைத்திரு. ஹல்லேலூயா. இல்லைக்கா ரொம்ப அடிச்சு விட்டார் இன்னைக்கு, நம்மளாம் இருக்க முடியாது, இப்போவும் ஒரு நேரம் அடிப்பார், தாங்கி சகிச்சு விட்டு ரொம்ப அடிச்சு விட்டார், எனக்கு இருக்கவே முடியல பாருங்கள், பிள்ளையை தூக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடணும், உங்கள்கிட்ட ஜெபிச்சுட்டு நான் என்ன சொல்லிட்டு போகலான்னு சொல்லி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னார், ஹல்லேலூயா. ஏசாயா 54:10 மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதுதான் இந்த வார்த்தை சொல்ல சொன்னார் அவியனர். ஹல்லேலூயா. சமாதான உடன்படிக்கை நிலை பெறாது. ஹல்லேலூயா. தாங்கிக்க, சகிச்சுக்க, பொறுத்துக்கன்னு சொல்லி கொடு. அவள் தாங்கி சகிச்சு பொறுத்து போயிட்டானா கணவனுக்காக செபிக்கும் பொழுது வீட்டுக்கு வரும் பொழுது சமாதானமாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லி அல்லேலூயா வார்த்தை சொல்லி நான் செபித்தேன். அல்லேலூயா. சாயங்காலம் பாருங்க வரும் பொழுது ஒரு சமாதானம். மீண்டுமாக நாதான் சகோதரி போன் போட்டு கேட்டேன், என்னக்கா இப்போ போன் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கா. காலையில் நடந்தது கூட தெரியல பாரு, அந்த அளவுக்கு என்ன செஞ்சது, வீட்டில் சமாதானம் வந்துட்டு. வீட்டுக்காரன் வந்தாலும் சமாதானக்கா பாருங்கள். அன்றைக்கி ஒரு வேளை பாருங்கள் தகாத ஆலோசனை கொடுத்துருந்தா அதில் பிள்ளையெல்லாம் கூட்டி என்ன செஞ்சிருவான், அம்மா வீட்டுக்கு போயிடுவா பாருங்கள். வீட்டில் சமாதானம் உண்டு பண்ணுறது நம்ம தான் பாருங்கள். கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், வீட்டில் பாருங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சபலபதி கதூ ரிவிக்கிறவா. நீங்கள் சமாதானம் பாருங்கள், வீட்டில் நிறைய வீட்டில் சமாதானம் இல்லாமல் குடும்பங்கள் உடஞ்சி பிரிஞ்சு ஒரு வார்த்தை சொன்னதுனால தாங்க சகிக்க பொறுக்க வேலை, என் கணவன் தானே, என் மனைவி தானே, என் பிள்ளை தானே சொல்லி தாங்க சகிக்க பொறுக்க பெறலாம் பாருங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் என்ன செஞ்சிருது, உடஞ்சி போயிருது பாருங்க. மத்தேயு 9 சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். எப்படி பார்த்தீங்களா? சமாதானம் பாருங்க. கணவன் சரியில்லையா, நம்ம சமாதானமாக பேர வேண்டியதுதான். மனைவி சரியில்லையா, கணவன் அமைதியாக பேர வேண்டியதுதான். அப்போ தான் பாருங்கள் சமாதானம் வீட்டில் இருக்கும். அவங்க கத்துறா நான் நாலு பேசுவேன், அவங்க சொன்ன நானும் பேசுவேன், சண்டை தான் பாருங்கள் வீட்டில். அப்புறம் சமாதானத்தையே பார்க்க முடியும், ஜெப ஜீவியமே இருக்காது வீட்டில். எப்பவும் டென்ஷன், கோபம், எரிச்சல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க தான் தேவனுடைய புத்திரராம் பாருங்க. சமாதானம் பண்ணுகிறவர்கள் தான் பாக்கியவர்கள், தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். ஹல்லேலூயா. நிறைய குடும்பங்கள் பாருங்க, சொத்துக்காக சண்டை வருது, பிரச்சனை, அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள் பாருங்க. இல்லாத பொல்லாத பேசுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழைய நிலைமை நிலைமை சொல்லி சொல்லி குத்துவாங்க. சபால வரி கத்தோரிக்கிறப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் பாருங்கள் விதவிதமான சமாதான குறைச்சல பிசாசு கொண்டு வருகிறான். இந்த நாட்களில் பாருங்க, ஆமென், சமாதானத்தை கெடுக்கிற மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் ஒதுங்கிருங்க. ஆமாம், உங்கள் வீட்டில் இல்லை, அதில் இல்லை, உங்கள் வியாபார ஸ்தலத்திலேயோ உங்களுடைய அலுவல் காரியங்களையோ ஆமென் சமாதானமே இல்லை, அது சமாதானத்தை கெடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை விட்டு விலகிருங்க. ஹல்லேலூயா. விலகினா பாருங்க, நம்ம அவங்களை கசப்பு வைக்க வேண்டாம். அவங்க சரியில்லையா, சரி நம்ம கொஞ்ச நாள் விலகி இருப்போம், அவங்களுக்காக நீங்கள் ஜெபிங்க. ஹல்லேலூயா. சமாதானம் வரும் வேலை ஸ்தலங்களில் சமாதானத்தை கர்த்தர் நம்ம உண்டாக்கும்படி நம்மளை அழைக்கிறார். அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு. சமாதானம் உண்டு போன ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது ஏசாயா 54:13, உன் பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார், பிள்ளையின் சமாதானம் பெரிதா இருக்கும். நீங்கள் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதா இல்லை பாருங்க. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, என் பிள்ளை படிக்க மாட்டேங்குது, அதனால வீட்டில் சண்டை. அதில் கணவன் வந்த உடனே நீ ஒழுங்கா சொல்லி கொடுக்கல, நீ பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கல, அதனால அந்த பிள்ளை ஃபெயில் ஆகிட்டு. ஹல்லேலூயா. அதனால சேட்டை பண்ணுது, அதனால செபிக்க மாட்டுக்கு. ஹல்லேலூயா. ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு பாருங்கள், பிள்ளைகள் மேலே ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு. அதில் ரெண்டு பேரும் தான் என்ன செய்யணும், பிள்ளைகளுக்காக ஜெபித்து பிள்ளைகள் வளர்க்கணும் பாருங்கள். இப்படி தான் வீட்டில் சண்டை வருது பாருங்கள். ஹல்லேலூயா. நம்ம தான் என்ன செய்யணும், சமாதானத்தை உண்டு பண்ணணும். ஹல்லேலூயா. குடும்பத்தில் பாருங்கள், இன்னைக்கு அப்படி இருக்கோம், விட்டு கொடுத்து வாழும் பொழுது சமாதானம் நதியை போல என்ன செய்யுமா, பெருக்கெடுத்து ஓடும் பாருங்க. உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். அந்த வார்த்தையை சொல்லுங்க தேவ பிள்ளைகளே. என் வீட்டில் சமாதானமே இல்லையே, என் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாக வசனம் சொல்லுது. நீங்கள் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாக இருக்கட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய வேதனைகள், பிள்ளைகள் படுற பாடுகள் தான் எனக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கலாம். வார்த்தை பிடிச்சு நீங்கள் செபிங்க, உங்கள் வீட்டிலேயே சமாதானம் பெருக்கெடுத்து ஓடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் நிமித்தம் ஹல்லேலூயா சமாதானம் வீட்டுக்குள்ள வரும் பாருங்க. சமாதானம், நம்ம சமாதானம் பண்ணுகிற பாக்கியவான்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். நம்ம போகிற இடத்துலலாம் பாருங்க, நம்ம சபையில் ஆமென் சமாதானம் பண்ண முடியாது. எங்கே பார்த்தாலும் பாருங்க பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், பொல்லாத பொறாம கொண்ட மக்கள். சபலவரி கதூரிபிக்கிறவா. இதில் மத்தியில் பாருங்க, நம்ம சமாதானமாய் வாழும்படியாய் கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இன்னைக்கு அந்த சமாதான நதியை போல அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபு.
சபலபதி கதூர் ரிவிக்கரபா. அவர் சமாதான பிரபு பாருங்க. ரிவக்கரபா சபலதர கதூர் ரிவிக்கரபா ரிவக்கரபா சந்தரதி கதூர் ரிவிக்கரபா. அவர் சமாதான பிரபாடி உங்கள் வீட்டில் அசைவாட போகிறார். நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அது எப்படி? அவர் எங்கள் வீட்டையே குறைச்சி பேசிக்கிட்டு இருக்காரு, எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஹல்லேலூயா. என் மனைவி என் வீட்டையே குறைச்சி பேசுகிறாள், எப்படி விட்டு? இப்படி தான் நிறைய வீட்டில் சண்டை வருது பாருங்கள். ஹல்லேலூயா. அவங்க பேசினா பேசிட்டு போட்டீங்க, அமைதியாக உட்காந்துக்கிடுங்க. இவங்க பேசினா பேசுறீங்க, அமைதியாக உட்காந்துக்கிடுங்க. அப்படி பாருங்கள், நீங்கள் சமாதானம் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் சமாதானம் ஹல்லேலூயா விட்டு விலகாமல் இருக்கும் பாருங்கள். ஹல்லேலூயா. என் சமாதான உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ரிவக்கரவா சந்தரதி கதூ ரிவிக்கரவா. முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உம் கரம் வைக்கின்றீ, உமக்கு மறைவா எங்கே ஓடுவேன், உம்மை விட்டு எங்கே ஓடுவேன், உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா ஏசையா. அவரை விட்டு பிரித்து வாழ முடியாது. அவர் தான் சமாதானம் கொடுக்கிறவர். நீ கேளுங்க, நான் எவ்வளவோ சமாதானம் இருக்குன்னு நினைக்கேன், ஆனால் எனக்கு முடியலை. எனக்கு சமாதானத்தை தாங்கப்பா. ஆமென். பாடுகளை தாங்க சகிக்க. ஆமென். கணவர் ஒன்று சொன்னான், மனைவி ஒன்று சொன்னா, பிள்ளைகள் ஒன்று சொன்னா, அதை தாங்க சகிக்க பொறுக்க என் வீட்டில் நானே சமாதானத்தை உண்டு பண்ணேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. அமைதியாக இருக்கும் பாருங்க, சண்டைகள் வராது, ஒரு சமாதானம் வீட்டில் வந்துடும் பாருங்க. ஹல்லேலூயா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சுபலவரி கதூரி கரபா. எதுக்கு நம்ம வீட்டில் சண்டை வருது? நம்ம சமாதானம் இருந்துட்டா பிரச்சனை, நம்ம எதுக்கு இதை போட்டு தலையிட்டு இந்த பிரச்சனையை போட்டு குழப்புவானே அப்படின்னு அமைதியாக இருந்தால் பாருங்கள். ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா அந்த சமாதான பிரபு உள்ளே வந்துடும். விட்டு கொடுத்துட்டா சமாதான பிரபு வீட்டில் வந்துடும். என் பிள்ளைக்கு எவ்வளோ பிரச்சனை பாடு தாங்கிக்கிட்டுதா சகிச்சுக்கிட்டுதா நான் சமாதான பிரபா நீ வீட்டில் உலாவுறேன், உங்கள் வீட்டில் சமாதான பிரபு உலாவார். ஹல்லேலூயா. அந்த சமாதான பிரபு உங்கள் வீட்டில் உலாவானுமா? நீ கூப்பிடுங்க, சமாதான பிரபு வாங்கப்பா, சமாதான பிரபு, சமாதான பிரபு, சமாதான பிரபு. சபால வரி கதூரி கரவா. சில நேரத்தில் பாருங்கள், பணம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், கடனில் சமாதானம், வியாதினால சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். அதில் நீங்கள் சொல்லுங்கள், என் சமாதானம் அதே போல் இருக்கும்ப்பா. அதுக்கு விரோதமாக கிரியை செய்கிற வியாதிகள், கடன் பிரச்சனைகள், வீட்டில் இருக்க குழப்பங்கள் எல்லாம் இன்னைக்கு மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எனக்கு சமாதானத்தை ஊற்றுங்க ஏசப்பா.
அல்லேலூயா. வசனம் சொல்லுது பாருங்க, ஏசாயா 48 என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாக இருக்கும், அப்பொழுது உன் சமாதான நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும். ஹல்லேலூயா. அவருடைய கற்பனைகளை கவனிக்கும் பொழுது, அல்லேலூயா, அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது, அவருக்காக தாங்கி சிலவங்க சொல்லுவாங்க, ஆமாம் அவர் பேசவும் நம்ம அமைதியாக இருந்தால் கோத்துன்னு சொல்லுவாங்க, லூசுன்னு சொல்லுவாங்க, பைத்தியம்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அப்போ தான் சமாதானம் வீட்டில் வரும் பாருங்க. ஹல்லேலூயா. சகோதரி சொன்ன, குடிச்சிட்டு வந்து ஒரே பிரச்சனை, வீட்டில் சமாதானமே இல்லைக்கா. இப்போ சொன்ன பாஸ்டிங் போட்டு செபிங்கக்கா, அந்த மதுபான ஆவியை துரத்தி துரத்தி செபிங்க, கர்த்தர் மாற்றுவார். நிறைய குடும்பங்கள் பாருங்கள், மதுபானத்தில் குடித்து குடித்து சமாதானம் இல்லை, கடன் பிரச்சனை சமாதானம் இல்லை, வியாதினால சமாதானம் இல்லை, விட்டு கொடுக்காத காரணனால சமாதானம் இல்லை, பிள்ளைகள் நிமித்தம் சமாதானம் இல்லை, கணவன் நிமித்தம் சமாதானம் இல்லை, மனைவி நிமித்தம் சமாதானம் இல்லை. நீ சமாதானம் இல்லாமே இன்னைக்கு பாருங்க, நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு ஜெப வாழ்க்கை இழந்து, அபிஷேகத்தை இழந்து, ஹல்லேலூயா, அவருடைய வருகை நம்ம எடுத்துக்கொள்ளப்படணுங்கிற எண்ணமே இல்லாமல் பாருங்க, நீங்கள் அப்படி தான் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. தெய்வ பிள்ளைகள் இன்னைக்கு உங்கள் சம நதியை போல இருக்குன்னு சொன்னால் நீங்கள் விட்டு கொடுங்க, தாங்கிக்கிடுங்க. ஆமாம், என்ன பாறை என்ன கவலை, அவருடைய பாரத்தில் வச்சு எனக்கு சமாதானத்தை கொடுங்கப்பா, ஒரு நிம்மதியை கொடுங்கப்பா, ஒரு சந்தோஷத்தை கொடுங்க. அவருடைய சமூகத்தில் நீங்கள் கேளுங்க தேவ பிள்ளைகளை, அவர் உங்களுக்கு தருவார். அவர் சமாதான பிரபு. ஒரு பேரை பாருங்க, சமாதான பிரபு. சமாதானம் உங்களுக்கு தர மாட்டார். சமாதானம் உண்டு போன ஆக்கினை அவர் மேல் வந்தது. உங்கள் குடும்பத்துக்கு சமாதானம் உண்டு போன ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவரை கூப்பிடுங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். ஹல்லேலூயா. இயேசுவே, அப்படி வல்லமை இறங்கட்டும், உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் எப்பொழுதே குடும்பத்திட்டு வெளியேறி போவாதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ரீவாக்கரவா. குடும்பத்தில் ஒருமானம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், ஜெபம் இல்லாமல், ஒரே டென்ஷன், கோபம், எரிச்சல், பிரிவினைகள் ஐயா. நீ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஐயா சமாதானம் அதே போல் பாயட்டும். பரிசுத்தமாக வாழ உதவி செய்யும், விட்டு கொடுத்து வாழ உதவி செய்யும். சபலப ரீக்கா ஜெப வாழ்க்கையை அதிகப்படுத்தும் ஏசப்பா. உங்களுடைய வல்லமை இறங்கட்டும், உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஒவ்வொரு வீட்டிலையும் ஏசப்பா. பரிசுத்த ஆவியின் அசைவாடுங்கப்பா. சமாதான பிரபு அசைவாடுங்க, சமாதான பிரபு அசைவாடுங்க. நீ சமாதானம் நதியை போல வரட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. பணத்தினால சமாதானம் வர முடியாது இயேசுவே. ஹல்லேலூயா. நீங்கள் சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க இயேசப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் அம்மை பெண்கள் செபிக்கட்டும், ஆண்கள் செபிக்கட்டும், பிள்ளைகள் செபிக்கட்டும். சமாதானம் அதே போல் கடந்து வரட்டும் இயேசப்பா. சமாதான பிரபை கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நீ ஒவ்வொரு வீட்லேயும் அதிசயங்களை காணப்படுங்கப்பா. சமாதான பிரபு உலாவுங்க, ஒவ்வொரு ரூமுகளையும் உலாவுங்கப்பா, உலாவுங்கப்பா, உலாவுங்கப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ரீகா தூரா பாலாக்கார சந்தல தீக்கா தூரிக்கிறப்பா. குடும்பத்துக்கு உறந்து போராட எல்லா மந்திரவாத ஆவி பில்லி சுனாவி கடிந்து கொள்ளுகிற இயேசுவின் நாமத்தினால.
அதில் எங்கெங்கே ஆயுதம் உருவாக்கப்படுது அங்கெல்லாம் வாய்க்காமல் போகட்டும். சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது பரிசுத்த ஆவியின் கொடியேற்றுங்கப்பா, கொடியேற்றுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தில் தேவ திட்டம் நடக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் ஆமன் திட்டத்தை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. குடும்பத்தில் சமாதானம் கொடுங்க. அவருடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் சமாதானம் பண்ணுகிற பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. ஷபல தர கத்தூர் ரிவிக்கிறவா. நன்றிப்பா, நன்றிப்பா. சிலங்க சொல்கிறாங்க, நான் சமாதானம் உண்டு போகணும்னு சொல்லி தான் போனேன், அங்கே இருக்க பிரச்சனைகளை பாடுகளை பார்த்தா என்னால் தாங்க முடியலை. அல்ல, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா, நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. எந்த இடத்துல பிசாசு பிரச்சனையை உண்டாக்குறானோ, மக்கள் பிரச்சனையை உண்டாக்குறாங்களோ, அந்தந்த இடத்துல ஏசப்பா அமேன் அமைதியை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, இப்படி அக்கினி இறங்கட்டும். அளவு ஒரு காலம், செடிக்கு ஒரு காலம் உண்டுப்பா, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சுருக்கீங்கப்பா. இந்த நாட்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடும். எந்தெந்த இடத்துல சமாதானம் இல்லாமல் அழுது கொண்டு இருக்கோ அந்தந்த இடத்துல வீட்டில் சமாதானம் உண்டாகட்டும். நதியை போல சமாதானம் பாய்ந்து வரட்டும் ஏசப்பா. தூக்கத்தை கொடுங்கப்பா, நம்ம துன்பத்தை எடுத்து போடும். பலவீனம் பலவானாய் மாறட்டும், சுகவீனம் சுகமாய் மாறட்டும். இந்த இரவு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நினைச்ச விற்கிற நல்ல பிதாவே, ஆமென்.